தலைப்பு: என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்திலிருந்து விடுதலை தந்த இயேசு. கர்த்தாவே, என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்கள், இரத்த நாணங்கள், நரம்பு மண்டலம், சிந்தனை மண்டலம், அணுக்கள், செல்கள், தசைகள், நரம்பு நாடிகள், திசுக்கள், எலும்புகள், தோள்கள் இவைகளுக்குள் கிரியை செய்ய நினைக்கிற பிசாசின் கிரியைகளை வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் பெற்ற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெயத்தை எடுக்கிறேன். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. 2 கொரிந்தியர் 3:17. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாய் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. எபிரேயர் 4:12. இந்த வார்த்தையின்படி விடுதலை தந்த இயேசு. அல்லேலுயா.